திடீரென கனகாலத்து அப்புறம் வழுக்கிட்டு இருக்காங்க. வீடியோவில் முன் இன்றுலேயும் சொல்கிறாங்க இல்லை இடையிலேயும் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்க என்ன மனுஷன் மாதிரிக்கு வீட்டை இன்னும் போய் சொல்லவும் இல்லை. நான் காரமாக எடுத்துட்டேன்னு சொல்லவே இல்லை. அம்மா கோல் அடித்தவா. இந்த கார்லாம் நாளைக்கு நாங்கள் எல்லாருமாக இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் வந்து நார்மலாக வேகனர் கார் வந்து பெட்ரோலை வந்து ஹைப்ரிட்ன்ற ரீசனில் வந்து பெட்ரோல்லேருந்து எல்லாமே நல்லா வேலை செய்யும். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். இன்றைய எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். இன்றைய தினம் காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாளைய தினம் நாங்கள் ஒரு பயணம் ஒன்று வழுக்கிட போகிறோம் எங்கண்ட சொந்தக்காரோட. அந்த சொந்தக்காரர் வந்து உங்களுக்கும் பார்த்தாலே எங்களுக்கும் வந்து கண்டிப்பாக தெரியும். அப்போ குறைஞ்சது கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் மாதிரி என்றாலும் நிற்க வேண்டி வரும். அப்போ அவையில் எங்கே கேட்டிருந்தவ ரூபன் வேனில் போனாலோ காரில் போனாலோ இது லாபம்னு சொல்லி உடனே என்ன கேட்டிருந்தோம். அது வந்து இப்போ வேனை பொறுத்தவரை ஒரு 14 பேருண்டா ஓகே. ஆனால் காரை பொறுத்தவரை 5-4 பேருண்டேக்க கார் லாபம். மற்ற இந்த ஃப்ரண்ட் டைம் வந்து காரோல் வந்து அவன் ரெண்டு கொடுக்குறவன். அப்போ அந்த ரீசனில் வந்து நான் சொல்லியிருந்தேன் காருண்டேக்க ஓகே பரவாயில்ல தானே, இப்போ நாங்கள் கார்லேயே விழுக்கிடுவோம்ன்ற பிறகு உண்மையில் வந்து ரேட்டும் வந்து சரியான மாதிரி கொஞ்சம் சீப்பாக இருந்தது. அப்போ நான் வந்து சொல்லியிருந்தேன் உடனே வந்து இப்படி என்னென்ன ரேட்லாம் இருக்குது உங்களுக்கு ஓகே கட்டுமதியாண்டு அவர் சொல்லிச்சுன்னா புற என்ன நல்ல சீப்பாக இருக்குது அப்படின்ற நாங்கள் கண்டிப்பாக அந்த கார்லேயே நாங்கள் எடுத்துக்கொண்டு போக மாட்டோம். அது உண்மையில் எனக்கும் அவையில் கேட்டது வந்து சந்தோஷமாக இருந்து உண்மையில் எனக்கும் வந்து இது வரைக்கும் நான் அந்த வெளியிடங்கள் சொல்லி போனது வந்து சத்தியமாக குறைவு. அப்போ அந்த ஒரு இதில் வந்து எனக்கும் ஒரு சந்தோஷமாக கிடந்தது. அப்போ உண்மையில் அப்போ அந்த இடங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைய காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால் என்ன கார் நாங்கள் முதல் எடுத்துக்கொண்டு வரப்போகிறோம் என்ற வந்து இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க போகிறோம். என்ன அப்போ நாங்கள் இப்போ போய் என்ன செய்ய போகிறோம்னா அங்கே போய் நாங்கள் காரை வந்து என்ன மாதிரி கார் எப்படியானதுன்ற வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்கோ என்ன மாதிரி காருன்ற வந்து நாங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளும். உண்மையில் பார்த்தீங்கன்னா தனியாக இன்று எடுக்க வேண்டிய கிடக்கு. உண்மையில் அம்மாவுக்கும் 2-3 நாளாக உடம்பு நிலையில் கொஞ்சம் சரியில்லை. நான் கூட இதுபோல் என்று சொன்னால் நான் கதைக்கிறேன் இல்லை என்று சொன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு முதலும் நான் ஹாஸ்பிட்டல் வீடியோ 2-3 நேரம் போட்டிருப்பேன். அதுக்காக நாங்கள் உள்ளதை வந்து கண்டிப்பாக நாங்கள் தெரியப்படுத்த தான் வேணும். அப்போ அந்த அடிப்படையில் வந்து அம்மாவுக்கு உண்மையில் உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை. அப்போ அம்மா நான் கூட்டிக் கொண்டு வரையில அம்மாவும் பார்த்தீங்கன்னா முதல் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன் ஒரு 5 நாளைக்கு என்று சொன்னாலும் அவங்களும் ஒரு வெளியிடங்கள் மாதிரி தான் போயிட்டாங்க. அப்போ அவங்களும் இல்லாத ஒரு பட்சத்தில் நானும் வந்து வீடியோ போட எனக்கும் சரியான மாதிரிக்கு கராச்சிக்கு இப்போ ஒரு 2-3 நாளாக நான் போய் கொண்டு வந்த விட வேலை நெருக்கடியில் ஒன்றும் செய்ய இயலாது. அப்போது வேலைக்கு போயிட்டேன். சரி, எனவே நாங்கள் இப்போ போய் என்ன மாதிரி காருன்ற வந்து கண்டிப்பாக நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.
சரி, இப்படியே பார்த்தீங்கன்னா கார் நல்லபடியாக நாங்கள் எடுத்துட்டோம். இப்படியே உங்களுக்கு ரோட்டில் ஓடி ஓடிக்கொண்டு காட்டுறவங்களே சரியில்லை தானே. அப்போ நல்ல ஒரு இடமா தான் நாங்கள் பார்த்து விட்டு தான் நாங்கள் காரை உங்களுக்கு வடிவாக நாங்கள் காட்ட வேண்டி வரும். உண்மையில் ஓடையெல்லாம் நல்ல சொப்டாக இருக்குது. உண்மையில் நான் ஓடின கார்கள் எல்லாத்தையும் விட இந்த கார் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, நல்லா சுமுத்தாக இருக்குது. அந்த வகையில் சந்தோஷம். நார்மலாக இப்போ டைமையும் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கிட்ட ஆச்சுது, 2:30 மணி தான் நினைக்கிறேன். இப்போ நார்மலாக ஒரு கிரவுண்டை தான் நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் நார்மலாக கிரவுண்டில் போயிட்டு இந்த மாதிரி என்ற நிலப்பாடை பார்த்து பார்ப்போமா. சரி, ஓகே, பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இதில் விட்டு நார்மலாக உங்களுக்கு ஒருக்கா கார் ஒருக்கா காட்டுறோம். இந்த கார்லாம் நாளைக்கு நாங்கள் எல்லாருமாக நாங்கள் வெளுக்கிட போகிறோம். சரிதானே? ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா பெகனர் கைபிரிட் உள்ள கார். பார்த்தீங்கன்னா முன் பக்கம் பாருங்க, நம்மளை பார்த்துருப்பீல்லானே சொல்ல வேணும். இதுதான் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் வந்து நார்மலாக பெகனர் கார் வந்து பெட்ரோலை வந்து ஹைபிரிட்ன்ற ரீசனில் வந்து பெட்ரோல்லேருந்து எல்லாமே நல்லா வேலை செய்யும். அப்போ இதை நீங்கள் முழுமையாக நானுக்கா ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் எப்படி இருக்குன்ற மாதிரி இருக்கும் நார்மலாக பாருங்க என்ன. ஆனால் இப்போ ரெண்டு கொடுக்குறவங்களாம் நானாக பார்த்தீங்கன்னா பாருங்க, பெருசாக அந்த அது நல்லா நீட்டாக தான் வச்சுக்கிறாங்க. பெருசாக அந்த கீறுகள் அப்படி இப்படின்ட்டு இல்லை, வாகனங்கள் கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கிறாங்க கூட. ஆனால் இதில் டயர்கள்லாம் கொஞ்சம் தேஞ்ச மாதிரி எல்லாம் கிடக்குன்னு. சரி, எங்கண்ட பலன் தானே தெரியல. உள்ளுக்கே உண்டே காணையில், இந்த உள்ளுக்கே உண்டே காணையில் எலி எதுவும் பட்டி போட்டு இருக்கல என்ன. உள் வளத்தை நோமலாக வந்து பாருங்க இப்படி இருக்கா. எனக்கு தாரக்காண்டு தான் கொஞ்சம் நீட் பண்ணினாங்களோ இல்லாட்டா இப்படி தான் நீட்டாக வச்சுருக்காங்களோ தெரியல. இப்போ ஒரு சில விஷயங்களை வந்து குறைநிக்கக்கூடாது. இந்த புறன்படியும் புற வீடியோவையும் பார்ப்பான், என்னடா நீ ஊத்தியாயக்காரன்ற மாதிரியும் புறம் நினைப்பான். உண்மையில் அவன் நீட்டாக தான் வச்சிருக்கிறது, சொல்லித்தான் விட்டவன். எது இதன்று சொன்னால் நியோமலை பார்த்து க்ளீன் பண்ணி கொண்டு போடாண்ட மாதிரிக்கு. அது பார்த்தீங்கன்னா இந்த பைக்கு இந்த ஹெல்மெட்டு கிடக்குது. உள்ளுக்க நல்ல பாட்டுக்கும் கொஞ்சம் நல்ல சுமத்தாக கேட்கலாம். நல்ல பூபரெல்லாம் இப்போ தான் புதுசாக பூட்டிக்கிறேன். பின்னுக்கு எதுவும் இடங்கள் வசதியும் இருக்கொண்ட மாதிரி நோமலை பார்ப்போம் என்ன. இதுவளுக்கு நாங்கள் கொண்டு வர எங்கள்கிட்ட உடுப்பு பேக்குலேருந்து எல்லாத்தையும் வைக்கக்கூடிய மாதிரி வசதியும் வந்து இதுக்கு இருக்குது என்ன. உண்மையில ஓகே. இந்த நாங்கள் பெருமளவுக்கு சும்மா வேறு லெவலாக இப்போ நார்மலாக பார்க்க போனால் கொண்டா பிட்டு எல்லாம் வந்து இதோடு நாங்கள் அதை ஒப்பிடக்கூடாது. அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கூட. நார்மலாக பார்க்க போனால் வெளியிடத்தை எல்லாம் வந்து கொண்டா பிட் கார் வந்து கொடுக்குறவன் வந்து இவ்வளோ 12,000 ரூபா கொடுக்குறவன் 120 கிலோமீட்டருக்கு. அது வந்து நார்மலாக யாழ் மாவட்டத்துக்கு மட்டும்தான் ஓடலாம். வெளி மாவட்டம் வந்து ஓடுறோன்னு சொன்னால் ரேட் கொஞ்சம் கூட. அப்போ இது கொஞ்சம் கொஞ்சம் விலையும் கொஞ்சம் குறைவு. அப்போ கூடுதலாக இதுதான் இந்த கார் தானே எல்லோரும் பற்றி முதல்ல ஓடுறாங்க.
அப்படியே சுற்றி பாருங்க, காரில் ஒரு டேமேஜோ ஒன்றுமே இல்லைன்னு. உண்மையில் எனக்கு பிடிச்சிருக்கு கார், ஓடிக்கொண்டு போக நல்லா தான் இருக்குது. இது வரைக்கும் மற்றது நான் வீடியோ எடுத்துக்கொண்டு வீடியோவில் கேட்சோன்னு இருக்கிறேன். இது வரைக்கும் இன்னும் அம்மாக்கள் வீட்டை இன்னும் போய் சொல்லவும் இல்லை. நான் காரமாக எடுத்துட்டேன்னு சொல்லவே இல்லை. அம்மா கோல் அடித்தவா வீட்டை போனால் தான் அம்மாவுக்கு எப்படி இருக்குமோ எனக்கு தெரியல. அம்மாவுக்கு வந்து நார்மலாக ஒரு வகையில் சந்தோஷமாக இருக்கும், தூர பயணம் இல்லை, சந்தோஷமாகவும் இருக்கும், ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்கும். நாளைக்கு தான் தெரியும் அம்மான்ற ரியாக்ஷன் எல்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரிக்கு. குணங்கள் வந்து பார்க்குற உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே. சார் நார்மலாக இப்போ காரை பார்த்துருப்பியல் என்ன நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டையில் ஸ்டார்ட் பண்ணி பாட்டு சிஸ்டம் மற்றது ஏசி லைன்லேருந்து எல்லாமே எப்படி இருக்குன்ற மாதிரிக்கு வந்து நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். சரிதானே? ஆத்தி நாங்கள் நார்மலாக வந்து பிரேக்கில் காலை வச்சு கொண்டு தான் ஸ்டார்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். Okay, start okay. Cone அடிக்கணும் இருக்கா பார்ப்போம் என்ன. அப்புறம் கோன் இல்லாட்ட ஒன்றும் செய்யல. அப்புறம் டிராஃபிக் கடை மாட்டுப்பட வேண்டும் என்ன ஒத்துப்படா. ஓகே, காரும் ஓகே, இது கோனும் ஓகே. ஆ புறம் என்ன பாட்டு நல்ல பாட்டாக தான்டாப்பா கிடக்கு. ஆ பாட்டும் பரவாயில்லை, பாட்டு நெஞ்சா பாருங்க. ஏசி லைனும் கொஞ்சம் பரவாயில்லை. இந்த நல்ல ஏசி விடலாம், ஆனால் ஏசி லைனும் பிரச்சனை இல்லை. அப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, கன நாளை பிறகு தானே கார் ஓடியும் கன நாள் வரும். இப்படித்தான் பார்த்தீங்கன்னா ஒருக்கா இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒருக்கா இப்படி தான் சித்தப்பாவோட நான் ஒரு மூன்று மாதத்துக்கு கூடத்தம் பேர் நான் கொழும்பு போனான் சித்தப்பாவோட. சித்தப்பாவோட கொழும்பு போனால் இரவு நேரம் பார்த்து தந்தால், பகலில் இருந்தாலும் பரவாயில்ல, இரவு நேரமாக பார்த்து தந்து விட்டது. எடே இவ்வளோ நான் ஓடினான் தானே, நீ ஓடிப்பாரு, இந்த வேனம் எப்படி இருக்குன்ற மாதிரி இருக்கு. எனக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்கள். கால் கையிலேருந்து ஒரே பதட்டமும் என்னை அறியாமல் வேர்த்தொழி கொண்டே இருந்தது. இந்த கடவுளை உந்தாலும் வேறு தந்துட்டு நான் இது நல்ல சந்தர்ப்பம் வேறு ஒருக்கா ஓடித்தான் பார்ப்போமே. நான் சின்ன வயசுலேருந்து நான் நார்மலாக வாகனங்கள் வந்து கண்டிப்பாக நான் ஓடுவேன். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்தா நான் நார்மலாக தான் ஓடிக்கொண்டு வந்தேன். நான் அப்போ அந்த வகையில் இப்போ நார்மலாக நான் இந்த காரையும் இருக்கா ஓடி பார்ப்போம் எப்படி இருக்குன்ற மாதிரி இருக்கா என்ன. ஓகே, பரவாயில்ல தான், நல்லா தான் கிடக்கு. ரெண்டாலும் மெயினுக்கு விட்டு பார்த்தா தான் தெரியும் என்ன. ஆனால் என்னடா இப்போ இந்த இடத்துலையே பெருசாக ஒரு குலுக்கத்தையும் காணையில் இன்றியா நல்ல ஒரு பத்தியாக தான் கிடக்கு.
நாங்கள் இப்படி இருக்கா மெயினுக்கு ஒருக்கா எடுத்து பார்ப்போமா எப்படி இருக்குன்ற மாதிரிக்கு பாருங்கோ. நாளைக்கு பயணம் பழுக்கிறதுக்கு இன்றைக்கே நாங்கள் வீடியோ மேக் பண்ணி போட வேண்டிய கிடக்கன்னு. எங்கே போவோம்? பருத்துறை போவோமா, இங்கே போவோம்? ஒடியா பக்கம் போகிறோங்க வாரம். ஓகே, பப்ளிக் மாமாக்கள் நிப்பினம் சீட் பெல்ட்டுகள் கண்டிப்பாக போடணும். நாங்கள் உண்மையில நல்லா தான் கிடக்கு. ரோட்லேயும் பேர் ஆக்களையும் காணையில். நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு அவையல் கதைச்சிருந்த இன்றைக்கு மதியம் போல கோல் பண்ணினவங்க சொந்தக்காரரான் கேட்டினம், நாளைக்கு ரூபன் எத்தனை மணி மாதிரி வெளுக்கிடுவோம் மாதிரிக்கு. நான் கேட்டேன், அப்போ எத்தனை மணி போல் போவோம் நீங்களே சொல்லுங்கன்ற மாதிரிக்கு. அவையல் கேட்டினம் 6 மணி போல் போவோம்ன்ற மாதிரிக்கு. அப்போ நான் உடனே ஒன்றுமே சொல்லல. நான் சொன்னேன், உங்களுக்கு எத்தனை மணியோ எனக்கு அது பரவாயில்லைன்னு சொல்லி போட்டு அப்படியே விட்டுட்டேன். உண்மையில் பார்த்தீங்கன்னா போக வேண்டிய இடம் வந்து சரியான மாதிரிக்கு தூரம். எப்படியோ கண்டிப்பாக நான் நல்ல மாதிரி நான் கூட்டிக் கொண்டு போயிடுவேன். கன தூரம்தான். நார்மலாக ஒவ்வொரு ஒரு காணொலியில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். எங்கேடா திடீரென கன காலத்து புற வழுக்கிட்டு இருக்காங்க. வீடியோவில் முன் இன்றுலேயும் சொல்கிறாங்க இல்லை, இடையிலேயும் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்க என்ன மனுஷன் மாதிரிக்கு யோசிக்க தோணும் பார்க்குறவைக்கு. ஆனால் உண்மையில் தப்பாக ஒருத்தருமே நினச்சி கொள்ளாதீங்க. என்ன செய்கிறது, பொலிஸராக நிற்கிறோம்னு சொல்லி ஹெட்லைட் போட்டு காட்டினோம். கூடுதலாக எங்களுக்கு தெரிஞ்சாக்களை தான் இருக்கும். ஏன்னா நேரம் கொஞ்சம் தானே, குறைஞ்ச ஒரு 6:30க்கு பிறகு தான் நாங்கள் ஹெட்லைட்டை போட்டு கொண்டு போகணும். கண் பார்வையில் கொஞ்சம் பரவாயில்ல தான். இன்றி அப்பு பரவாயில்லையா? பரவாயில்ல பரவாயில்ல, நின்றாக ஹேச்சிட்டு போவோமா? சரி, எங்கள் அன்றைக்கு என் மச்சாண்ட வீட்டை வந்தவையோ தெரியல. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சீட் பெல்ட் வேலை போட்டு கொண்டு இருங்கோனே. என்ன பிறகு எப்படியும் ஒரு 2000 3000 ரூபாய்க்கு வேலை வைப்பேன். சீட்டு கோமதே
දාන්න එපා YouTube. හරිද? ඔය YouTube දාලා කෙලවිලා තියෙන්නේ.
எங்க போறீங்க?
ඈ ටවුන්
எங்க போறீங்க? டவுனு போற போயிட்டு வரடா. அம்மாட்ட சரி, இவையெல்லாம் அன்றைக்கு வந்தவ எங்க இந்த மச்சாண்ட வீட்டை பிறந்த நாளுக்கு வந்தவ. நான் வீடியோ எடுத்தாங்க ஒன்றும் சொல்ல மாட்டான் கூடுதல். உண்மையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரபிக் சேராக்களை பற்றி சொல்ல போனால் எல்லாரோடையும் எப்படியோ தெரியல, எங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பழகினோம். அந்த பெருசாக ஒரு எதிர்பார்ப்பும் ஒன்றுமே இல்லை. உண்மையில் அப்படி தான் இருக்கணும். நார்மலாக அப்படியே நாங்களுக்கா டவுனுக்கு தான் போக போகிறோம். அப்படி நார்மலாக நீங்கள் பருத்துற டவுனையும் இருக்க நார்மலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் கிராமக்கோடு சந்தி வந்துட்டோம் நாங்கள். இப்போ நாங்கள் பருத்துறை நோக்கி தான் போக போகிறோம்.
கொஞ்சம் பார்த்து நாங்கள் சரியான மாதிரிக்கு ஓடினாலும் பின்னால் கொண்டு வந்து அடிக்கிறாங்க. அது நார்மலாக வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தானே. இதில் பார்த்தீங்கன்னா தியேட்டர் இருக்குது. எங்களுக்கும் ஒரு இடத்த ஒரு தியேட்டர் ஒன்று இருக்குன்றக்கே சந்தோஷம் என்ன. ஓகே, நார்மலாக கொஞ்சம் இருட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டு நான் ஒவ்வொரு இடமா நான் சொல்லி கொண்டு வரேன், சரிதானே. அதில் வந்து சிக்னல் சந்தியில் நான் திரும்ப வந்து கிராமக்கோட்டிலேருந்து இப்போ நாங்கள் பருத்தித்துறை நோக்கி போகிறோம். இது அடுத்த சந்தி வந்து வர்றது ஓராங்கடை சந்தி. அதில் பாருங்க பஸ் எல்லாம் நிற்கிது. எங்கண்ட இடத்த பொறுத்தளவில் ஒரு 12 1 மணி மட்டும் கொஞ்சம் ஆட்கள் கிரௌட்டாக தான் இருக்கும். ஆனால் உண்மையில் கார் வேறு லெவலாக சொல்ல தேவையில்லை, அப்படி நல்லா தான் இருக்குது. தெரியுதா இந்த முகம் தெரியுதா? மத்தியானம் ஃபுல்லாக இன்றைக்கு பசியும் இல்லை. ஏதாச்சும் கடையில் நிப்பாட்டி எதுவும் வேண்டி குடித்தா தான் நல்லம் போல கிடக்கு. சில நினைப்பி ரெண்டாப்பா காருக்காண்டி தான் பசி இல்லையோ, அப்படி இல்லை. ஆனால் சரியான மாதிரிக்கு வெயிலும் என்ன குடிப்போம்டா. அது அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா depot depot Paruthithurai depot Paruthithurai depot அப்படியே பாருங்க. சிட்டி பஸ் எல்லாம் பழுக்கிட்டு அப்படி நாங்கள் ஃபுல்லாக இன்னும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே. இதை சொல்லுங்க பாப்போம். பருத்துறைக்கா ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம், சரிதானே? இப்படியே ஃபுல்லாக நேர் ரோட்டை தான் காட்ட போகிறோம், சரியோ? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து பார்க்கிங்கில் விட்டு நிற்க அக்கா ஆறுண்டு பார்க்குற வடிவா தெரியும். ஆட்டோ அவங்க ஹெட்லைட்டை போட்டு போட்டு காட்டி கொண்டு போகிறாங்களேன்ட்டு. வேறு பாப்பா அக்கா வேறு அக்காவுக்கும் சரியான உடம்பு கொஞ்சம் மெல்லிசா கிடக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா பருத்துறை, எங்கண்ட பருத்துறை டவுன். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா. உண்மையில் அந்த பாட்டை வந்து படித்த ஆளுக்கு பக்கத்தை நிற்கணும்னு தெரியும் விளையாட்டு அப்படின்ட்டு. இங்கிட்ட அம்மானா நல்ல பொடி என் தெரியுமோ, ரூல்ஸை கடைப்பிடிக்கிறான்டா அப்பா.
இதாங்க உடுப்பு கடையில் பாருங்க, பிஓசி பேங்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உடுப்பு கடையில் ஒரு ஒரு உடுப்பு கடையில் அப்படின்னு நம்மளை காட்டிக்கொண்டு பருத்திரையும் வந்து நார்மலாக உங்களுக்கு நாங்கள் ரவுண்டு அடித்து அடித்து காட்டுறோம். என்ன பஸ் ரெண்டு ஓட்டம் இல்லையோ, கேவி ஓட்டம் முழுக்களும் இதில் நிற்கிது. பார்க் பண்ணி நானும் போகிற சொல்லிட்டேன், எல்லா பஸ்ஸும் வழியில் வழுக்கிட்டேன்ட்டு எல்லாம் நிற்கிதுடாப்பா. ஓகே, ஃபுல்லாக முழுமையாக நீங்கள் இப்போ பார்த்துருப்பீர், பருத்தி டவுனை பார்த்துருப்பீர். பட் அக்கா சிக்னலையும் காண துருவா குறுக்க விட்டு கொண்டு போகிறாடாப்பா. கொஞ்சம் அவதானம் இல்லாட கொண்டு அடிச்சு ஏற்ற வேண்டி வரும். இப்போ அடுத்த கட்டமாக நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் மந்தியே கூழ்வாருக்கு தான் போக போகிறோம். மந்திய கூழ்வாருக்கு போய் இந்த மாமாண்ட பொடியன்தான் வீடியோ எடுக்கிறான். அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் இந்த இடத்த செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறேன். சரிதானே? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்களும் வீடியோ வந்து முடித்து கொள்ள போகிறோம். உண்மையில் நாளை பயணம் வந்து நல்ல மாதிரி அமையணும் என்று நீங்களும் கடவுள்கிட்ட பிரார்த்தி கொள்ளுங்க. உண்மையில் நல்ல மாதிரி நான் கொண்டு போய் சேர்த்துடணும், அவங்களையும் வந்து நல்ல மாதிரி அமையணும். எனவே நாங்கள் இதோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இது இந்த கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொன்று கமெண்ட் பண்ணுங்கோ. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் நாங்கள் ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் வந்து நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட வீடியோ வந்து முடிக்கிறோம். ஓகே.